விவசாயிகள் மீது கோடிக்கணக்கில் அபராதம் விதிக்கும் அதிகாரிகள். கோவை பந்தயசாலையில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்க கோவை மாவட்ட தலைவர் பழனிசாமி பகீர் பேட்டி. கோவை பந்தயசாலையில் உள்ள தனது அலுவலகத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தமிழ்நாடு விவசாயிகள் சங்க தலைவர் பழனிசாமி கூறியதாவது: கடந்த மூன்று மாதங்களாக கோவை மாவட்டத்திற்கு உள்பட பேரூர், தொண்டாமுத்தூர், ஆலந்துறை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள விவசாயிகள் கடந்த முப்பது ஆண்டு காலமாக செம்மண்களை திருடி விற்று வென்றதாக ஒரு செய்தி பதிவாகி வருகின்றது. இயற்கை வளங்களை விவசாயிகள் கொள்ளையடித்து விட்டதாக அதிகாரிகள், கனிம வள அதிகாரிகள் நீதிமன்றம் மூலமாக விவசாயிகளுக்கு நோட்டீஸ்களை வழங்கி வருகின்றனர். இதற்காக கோடிக்கணக்கில் அபராத தொகையை விவசாயிகள் மீது அதிகாரிகள் சுமத்தி வருகின்றனர். இது முழுக்க முழுக்க பொய்யான தகவல். விவசாயிகள் மண்களை எடுக்கவில்லை. விவசாயிகள் எடுத்திருந்தால் அதனை என்ன செய்துள்ளார்கள் என அதிகாரிகள் விளக்கம் தர வேண்டும் எனவும், இந்த விவகாரத்தில் அதிகாரிகள் உரிய விசாரணை நடத்தி விவசாயிகள் மீது போடப்பட்டுள்ள அபராத தொகையை ரத்து செய்ய வேண்டும். இந்த ஆய்வை நீதிமன்றம் மூலமாக நடத்தினால் மேலும் சிறப்பாக அமையும் என தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கடந்த மூன்று மாதங்களாக கோவை மாவட்டத்தில் தொண்டாமுத்தூர், நரசிபுரம், பேரூர், மதுக்கரை, சூலூர், மேட்டுப்பாளையம், கிணத்துக்கடவு உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு விவசாயிகள் செம்மண்ணை எடுத்து கடத்தி விட்டு விட்டார்கள், கிராவல் மண்ணை அள்ளிவிட்டார்கள் என்று ஒரு செய்தியை கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு விவசாயிகளே தன்னுடைய நிலங்களில் எடுத்து விட்டார்கள் என்று நீதிமன்றம் உத்தரவு பிரகாரம் இப்பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் செங்கல்லுக்காக வேறு இதர பணிகளுக்காக இயற்கை வளம் சுரண்டப்பட்டு விட்டது, கொள்ளையடிக்கப்பட்டு விட்டது என்றெல்லாம் ஒரு குற்றம் சுமத்தப்பட்டு நீதிமன்றம் மூலியமாக அதிகாரிகளே நீதிபதிகளே ஆய்வு செய்து இத்தகைய விவசாயிகள் எடுத்த மண் மீது அல்ல விவசாயிகள் விற்றவர்கள் மீது அபராதம் விதிக்கிற இப்பொழுது நோட்டீஸ் வழங்கப்பட்டு கனிம வளத்துறை மூலியமாக வருவாய்த்துறை மூலியமாக விவசாயிகளுக்கு நோட்டீஸ் வழங்கி வருகிறார்கள். அந்த நோட்டீஸில் மண்ணே எடுக்காத விவசாயிகளுக்கும் திரும்பி பார்க்காத அந்த புதர் மண்டி கிடக்கிற இடங்களிலும் விவசாயிகள் இரண்டு கோடி, மூணு கோடி, ஐம்பது லட்சம், முப்பது லட்சம், நாற்பது லட்சம் என்று இப்பொழுது அவர்களுக்கு அபதாரம் விதித்திருக்கிறார்கள். விதித்தது மட்டுமல்ல, இத்தனாம் தேதிக்குள் இத்தனை மணிக்குள் ஆஜராக வேண்டும் என்று அறிவிப்பு வந்திருக்கிறது.
இது அநேகமாக மாவட்டத்தில் பலதரப்பட்ட விவசாயிகள் கடுமையாக பாதித்திருக்கிறார்கள். இது குறித்து விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம், கிராம நிர்வாக அலுவலகம், பல இடங்களில் தாலுகா உட்பட படியேறி படியேறி திரும்பி திரும்பி வருகிறார்கள். இந்த செய்தி அவலக்குரல் கேட்க வருகிறது. உண்மையிலேயுமே விவசாயிகள் இந்த மண்ணை எடுத்து வித்திருந்தால், விவசாயிகள் மண் எடுத்து விட்டார்கள், இவ்வளவு நஷ்டம், இவ்வளவு இழப்பீடு அரசாங்கத்துக்கு வந்திருக்கிறது என்று சொல்லுகிற பொழுது அந்த மண்ணை எடுத்து எங்கே விற்பனை செய்தார்கள்? கலெக்டர் அலுவலகம் கட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்டதா? தனிநபர்களுடைய வீடுகள் கட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்டதா? இப்பொழுது பொதுமக்கள் அன்றாட சென்று வரக்கூடிய மேம்பாலங்கள், பெரிய பெரிய பாதைகள் அமைப்பதற்கு இந்த மண் எடுத்து கொட்டப்பட்டதா? அப்படி கொட்டப்பட்டிருந்தால், பயன்படுத்தப்பட்டிருந்தால் விவசாயி மற்றும் குற்றவாளியாக கருதுவதை கூடாது. ஆகவே அதை பயன்படுத்த திட்டங்கள் வந்திருந்தால் அந்த திட்டங்களே தகர்க்கப்பட வேண்டும், இடிக்கப்பட வேண்டும். பெரிய பாலங்கள் கட்டினா பாலம் விவசாய இடத்தில் தவறாக இந்த மண் திருடப்பட்டது அல்லது குற்றம் செய்யப்பட்டது, அரசாங்கத்துக்கு நஷ்டீடு என்றால் அந்த பாதையும் இடிக்கப்பட வேண்டும், கட்டடங்களும் அகற்றப்பட வேண்டும். இதை செய்ய முடியுமா? சாதாரணமாக ஒருத்தன் திருடி செயின் பறித்து விடுவான் அல்லது நகையை எடுத்து விடுவான். எடுத்த நகையை கொண்டு போய் கடைகளிலேயே விற்பனை செய்வான். உடனே போலீஸ் போய் திருட்டு நகை வாங்கி விட்டாயா, ஆகவே உன் மீது வழக்கு பதிவென்று நகைக்கடைக்காரை அழைத்து வருவார்கள். அவர்கள் ஒரு போராட்டம் நடைபெறும். அப்பொழுது நகை கடைக்காரர் திரு திருன்று முழிக்கிறாரா அல்லது ரசீது வைத்திருப்பாரா, எங்கு திரு யார் சொல்ல முடியும்? இதெல்லாம் இந்த நாட்டிலே நடைபெறக்கூடிய குற்ற சம்பவங்களில் ஒரு பகுதி. இவ்வளவு பெரிய குற்றத்தை செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு இடத்தில் ஏன் இதை பயன்படுத்தப்பட்ட இடங்கள் எங்கே, கட்டிய கட்டடங்கள் எங்கே, கொட்டப்பட்ட மண் எங்கே? மேம்பாலமா, அரசு அலுவலகங்களா, தனிநபர் கட்டடமா, எங்கே இதெல்லாம் பயன்படுத்தப்பட்டது என்று ஆய்வு செய்ய வேண்டும். இந்த ஆய்வும் நீதிமன்றம் மூலியமாக செய்தால் நிரந்தர தீர்வு கிடைக்கும். இப்பொழுது கோயம்புத்தூர்லே ஆச்சரியம், உங்களுக்கு ஒன்று உண்மை சொல்ல வேண்டும். ஒரு செங்கல் நீங்கள் இந்த ஊரிலே வாங்க முடியாது. இந்த ஊரிலே ரெண்டு சென்ட் நிலம் நீங்க வைத்திருக்கலாம், அல்லது பட்டா கேட்டிருக்கலாம், அல்லது ரெண்டு சென்ட் வாங்க நீங்கள் விரும்பி இருக்கலாம். இப்பொழுது பத்திரிகை துறை நண்பர்களுக்கு ஆங்காங்கே சில இடங்கள் இருக்கிறது. பல பத்திரிகை நண்பர்களுக்கு உட்காருவது கூட இடம் இல்லாமல் பதியக்கூடிய நண்பர்களை நான் பார்க்க முடிகிறது. அவர்களுக்கு யார் இடம் கொடுப்பது?
வாய்ப்புள்ளவர்கள் வசதி உள்ளவர்கள் பெற்றார்கள். வாய்ப்பு வசதியும் இல்லாதவர்கள் எங்கே போவார்கள்? அவர்கள் படியேறுவார்கள், மனு கொடுப்பார்கள். மனு கொடு கொடுத்து எப்படி கடவுளை நம்பியோடு மக்கள், ஆன்மீக மக்கள் போய் ஆண்டவரே எனக்கு ஒரு வழிகாட்டுவாயா என்று முருகனையும் கேட்பார், இயேசுவையும் கேட்பார், அல்லாவையும் கேட்பார். இது ஆன்மீகத்தில் ஒரு விருப்பம். இதெல்லாம் எனக்கு நடக்கிறோமா, என்னுடைய குடும்பத்துக்கு கஷ்டம் தீருமா என்று கேட்பது போல் இடமில்லாத ஏழைகள் கோயம்புத்தூரில் ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் வந்து குடியிருப்பவர்கள் வாடகை குடியிருப்பார்கள். அவர்களுக்கு ஒரு சொண்டு ரெண்டு சென்ட் கூட எடுக்காது. அவர்கள் யார் கொடுப்பது, எங்கே வாங்குவார்கள்? இப்படிப்பட்டவர்களை தேடி பிடித்து இடம் குடிப்பது எப்பொழுது? இதெல்லாம் மனித வாழ்க்கையில் அல்லல் படக்கூடிய துயரத்தை நாம் சொல்ல வேண்டும். இது சொல்லுவதற்கு காரணம், ஒரு சென்ட் இடத்தில் ஒரு செங்கல் இந்த ஊரில் வாங்க முடியாது, ஒரு செட்டு மண் அள்ள முடியாது. விவசாயி தன்னுடைய பூமியில் மேடு பள்ளத்தை சரி செய்வதற்கு, அவனுடைய பூமியிலேயே சரி செய்வதற்காக இவ்வளவு திருடி விட்டாய், இந்த மண் விலை போய் விட்டது, குற்றவாளி தப்பித்து விட்டான், திருடியவன் ஓடிவிட்டான், சாதாரண விவசாயி அகப்பட்டு விட்டான். ஆகவேதான் இதெல்லாம் அரசாங்கம் அல்லது நீதிமன்றம் இத்தகைய பிரச்சனைகளை பார்க்கிற போது உண்மையிலேயே விவசாயம் செய்ய முடியாத துயரத்தில் வாழ்கிறான் விவசாயி. மானும் மயிலும் சிறுத்தையும் குரங்கும் கிளியும் வெட்டுக்கிளியும் எத்தனை விவசாயியை வாழ வைக்கிறது, நோகடிக்கிறது. பல இடங்களில் விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளை மானும் அழித்து விடுகிறது, மயிலும் அழித்து விடுகிறது, காட்டு பன்றியும் முடித்து விடுகிறது. ஒன்றால் அரசாங்க திட்டத்திற்கு ஒரு ரோடு போட்டால் ஒரு தென்னை மரத்தை பிடுங்கினால் அறுபத்தி நாலாயிரம் கொடுத்தார்கள். அதே போல் இந்த உயர் கோபுரம் அமைக்கிற போது ஒரு மின்சாரம் வரும்போது ஒரு தென்னை மரத்துக்கு அறுபத்தி ஐயாயிரம், யானை பிடுங்கினால் வெறு ரெண்டாயிரம். ஒரு விவசாயி ஐநூறு என்று சொல்கிறார். இது எங்கே கொண்டு போய் செல்வது? இதே அரசாங்கம் ஒரு விவசாயி பாதிப்பு, இதே கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் ராஜாமணி அருகில் ஒரு விவசாயி ஐம்பது ஆண்டு காலம் வளர்த்தி அந்த தென்னை மரத்துக்கு நீ அறுபதாயிரம் கொடு என்று உத்தரவு போட்டார், வழங்கப்பட்டது. இப்பொழுது மேற்கு வரி புறவழி சாலையில் இருக்கக்கூடிய ரோடுகளில் தென்னை இருந்தால் அறுபத்தி நாலாயிரம் ஒரு விவசாயிக்கு வழங்கப்படுகிறது. ரோட்டை எடுக்காத பக்கத்து விவசாய பூமியில் யானை பிடுங்கினால் ஐநூறு. எங்கே இந்த நியாயத்தை எங்கே சொல்வது?
ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு, இன்னொரு கண்ணுக்கு ஈட்டி குத்தல் அப்படின்னா ரெண்டு கண்ணு போய்விட்டது. எதுக்கு? யானை புடுங்கனுக்கு அவனுக்கு வழி இல்லை, ரோடுக்கும் அவனுக்கு வழி இல்லை. அதனால ரெண்டு கண்ணு போச்சு அந்த விவசாயி. ஆகவேதான் இதெல்லாம் சிந்தித்து பார்த்துத்தான் இந்த மாநிலத்தில் மாவட்டத்தில் விவசாயிகள் துயரத்தை பல்வேறு திட்டங்கள் நாம் விவசாயிகளுக்காக ஆண்டொன்று போடுகிறோம். பட்ஜெட்டில் இடம்பெறுகிறது. இடம்பெற பட்ஜெட்டு அத்தனையும் நடைமுறைக்கு வருகிறதா என்பதை திருப்பி பரிசீலிக்க வேண்டும், களகாய்வு செய்ய வேண்டும். இதெல்லாம் விவசாயிகளோட நீண்ட நாள் கோரிக்கை. இந்த இத்தகைய கோரிக்கை தான். சோறு போடுகிற விவசாயிக்கு நீங்கள் சோதனை வந்தால் நாட்டுக்கும் சோதனை, நம் வீட்டுக்கும் சோதனை வரும் என்பதை இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்படுகிறோம்.